வணக்கம். தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை 2025 எதிர்நோக்குகின்ற மாணவர்களுக்கான அதிகாலை வகுப்பில் கற்பிக்கப்பட்ட வினா ஒன்று பல மாணவர்களுக்கு விளக்கம் இன்மையினால் தெளிவின்மையினால் அவ்வினாவை மாத்திரம் மீள விடையளிக்கும் விளக்கம் வழங்குகின்றேன். அவதானித்து தெளிவு பெறவும். இது என்னுடைய வெற்றிக்கனிகள் எனும் பயிற்சி நூலின் மூன்றாவது மாதிரி பரீட்சையின் வினாத்தாள் ஒன்றின் 22வது வினா. ஒரு வரிசையில் காவியாவுக்கும் ஓவியாவுக்கும் இடையில் 4 ஆண் பிள்ளைகளும், ஓவியாவுக்கும் பாத்திமாவுக்கு இடையில் 3 பெண் பிள்ளைகளும் 4 ஆண் பிள்ளைகளுமாக நிற்கின்றனர். அவ்வரிசையில் நிற்கின்ற ஆண் பிள்ளைகளின் எண்ணிக்கையும் பெண் பிள்ளைகளின் எண்ணிக்கையுமாக அமையாதது யாது? இப்ப இறுதியில வினா இருக்கின்றத பாருங்க. அந்த வரிசையில இருக்கின்ற ஆண் பிள்ளை பெண் பிள்ளைகளின் எண்ணிக்கையாக அமையாத விடை யாது? ஆனா இங்க முதல் ஆண் பிள்ளை கேட்கப்படுது, பிறகு பெண் பிள்ளை கேட்கப்படுது. ஆனா விடைகள் அனைத்தும் முதல்ல பெண் பிள்ளையும் பிறகு ஆண் பிள்ளையும் தந்திருக்கு. ஆகவே இங்கே முறையே என்று கேட்கப்படாதபடியால் இப்படியாகவும் விடை பெறலாம் என்ற தெளிவை பெறுங்கள். முதலாவது. இரண்டாவது, இதிலே அமையாதது என்று கேட்கப்பட்டபடியால் அமையாதது என்பது ஒரு விடையாகத்தான் இருக்க முடியும். அதாவது இந்த விடைதான் அமையாததாக இருக்கின்றது. அமைந்தது இரண்டு விடைகள் இருக்கின்றது. அப்ப ஆனா அமைந்ததில் நாங்க விடையாக கருத முடியாது. அப்ப அமைந்தது எவ்வாறு அமைந்தது என்பதை மாத்திரம் நாங்கள் தெளிவு பெற்றால் அமையாத விடை மூன்றாவது என்பது எங்களுக்கு தெளிவு ஆகும். அப்ப இதுல முதல் ஒரு தகவலை மேலும் இரண்டாவது தகவலை கீழுமாக நான் உங்களுக்கு விளக்கம் தருகின்றேன், கவனியுங்கள். முதல் தகவல், ஒரு வரிசையில் காவியாவுக்கும் ஓவியாவுக்கும் இடையில் அங்க தரப்பட்ட தகவல்களை விளக்கம் தரும். காவியாவுக்கும் ஓவியாவுக்கும் இடையில் 4 ஆண் பிள்ளைகள், அதாவது இந்த 4 ஆண் பிள்ளைகளும், அதாவது காவியாவுக்கும் ஓவியாவுக்கும் இடையில் 4 ஆண் பிள்ளைகளும், அந்த தகவல் சரி. ஓவியாவுக்கும் பாத்திமாவுக்கும் இடையில், இது காவியா ஓவியாவுக்கு இடையில் 4 ஆண் பிள்ளைகள் என்ற தகவல் சரி. அடுத்தது ஓவியாவுக்கும் பாத்திமாவுக்கும் இடையில் 3 பெண் பிள்ளைகளும் 4 ஆண் பிள்ளைகளுமாக நிற்கின்றார்கள். அப்ப இந்த தகவலை வைத்து நாங்கள் விளக்கம் பெறுகின்ற போது அந்த வரிசையில நிற்கின்றது இந்த முதல் நிற்கிற 4 ஆண்கள், இரண்டாவதாக நிற்கிற 4 ஆண்கள், அப்ப 8 ஆண்கள், அப்ப 8 ஆண்கள்.
பெண்கள் காவியா, ஓவியா, பாத்திமா 3 பெண்கள். அப்ப மொத்தம் 6 பெண்கள். அப்ப இந்த விடை அமைகின்றபடியால் இது விடையாக அமையாது. அமையாத விடை என்றதுக்கு இது பொருத்தமில்லை. இனி முதலாவது விடையும் அமையாத விடையாக இருக்கின்றது. அதற்கான விளக்கம் தருகின்றேன், அவதானியுங்கள். அதாவது முதலாவது விடையும் அமையும் விடையாக இருக்கின்றபடியால் அது விடையாக பொருந்தாது. அதுல அந்த அதற்குரிய தகவலை பார்ப்போம். ஒரு வரிசையில் காவியாவுக்கும் ஓவியாவுக்கும் இடையில் 4 ஆண் பிள்ளைகளும், சரி, இந்த 4 ஆண் பிள்ளைகளை தான் நாங்க தகவல் சொல்லி இருக்கு. ஓவியாவுக்கும் பாத்திமாவுக்கும் இடையும், ஓவியாவுக்கு வலது பக்கமாகத்தான் பாத்திமா நிற்கணும் என்று இல்லை. ஓவியாவுக்கும் பாத்திமாவுக்கும் இடையில் என்னைக்கு அவள் இடது பக்கமாகவும் இருக்கலாம். இரண்டா ரெண்டு விடை இருக்கிறபடியே ரெண்டு முறையிலான அவர்கள் நின்றிருக்க வேண்டும். அப்போ ஓவியாவுக்கும் பாத்திமாவுக்கும் இடையில் 4 ஆண்களும், அந்த முதல் குறிப்பிட்ட 4 ஆண்களும் இப்ப அந்த 4 ஆண்கள் அடங்குகிறார்கள், ஆண்களுக்கே அடங்குகிறார்கள். அடுத்து சொல்லப்படுது 3 பெண்களும். ஆனா அந்த இடையில தான், அதாவது பாத்திமாவுக்கும் ஓவியாவுக்கும் இடையில தான் காவியா என்கின்ற பெண் இருக்கின்றபடியால் அவளை ஒரு பெண் என்றால் அந்த 3 பெண்ணில மிகுதி 2 பெண்களுமாக நிற்கின்றார்கள். இப்ப வரிசையில் நிற்பவர்கள் எத்தனை பேர் என்றால், பெண்களை பொறுத்தவரையிலே பாத்திமா, ஓவியா, காவியா 2 பெண்கள். அந்த 2 பெண்களையும் காவியாவும் சேர்த்துதான் இந்த 3 பெண்ணாக வந்தது. அப்ப பெண்கள் 5 பேர் சரி. ஆண்களை பொறுத்தவரையிலே அந்த காவியாவுக்கும் ஓவியாவுக்கும் இடையில் இருந்த 4 ஆண்களும் தான். அப்ப அந்த விடையும் அமைகின்றபடியால் இங்கே விடையாக அது அமையாது. ஆகவே மூன்றாவது விடைதான் இதற்கு பொருத்தமானது என்பதை கொஞ்சம் கவனமாக உன்னிப்பாக அவதானித்தால் விளங்கிக் கொள்ளும். இது போன்ற நுண்ணறிவு வினாக்கள் தான் பிள்ளைகளுக்கு கடினம் போல் தோன்றுகின்ற இலகுவான வினாக்கள். நன்று.